வணக்கம். T N P S C ஒன்பதாம் வகுப்பு இயல் த்ரீ உள்ளத்தின் சீர், இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன டாபிக்ஸ்னாக்கா ஏறு தழுவுதல், மணிமேகலை, அகழாய்வுகள். இதை பார்ப்போம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஏறு தழுவுதல். பொருந்தாத இணை எது? இதில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. பொறுத்துக கொடுத்து ஏறுகோல் எருது கட்டி, திருவாரூர் கரிக்கையூர், ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடு, பட்டிமன்றம் பட்டி மண்டபம். இதில் பொருந்தாததுன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் கரிக்கையூர், அதுதான் பொருந்தாத பொருள். அடுத்து முறையான தொடரமைப்பினை குறிப்பிடுக. கொடுத்துருக்கிற நான்கில் முறையான தொடர் எதுன்னு கேட்குறாங்க. தமிழர்களின் வீர விளையாட்டு தொன்மையான ஏறு தழுவுதல். அடுத்து தமிழர்களின் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் தொன்மையான, தொன்மையான வீர விளையாட்டு தமிழர்களின் ஏறு தழுவுதல், தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். இதில் கரெக்டான தொடர் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன் தான். அடுத்து நீங்கள் வாழும் பகுதியில் ஏறு தழுவுதல் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜல்லிக்கட்டு, மாடு பிடித்தல், மஞ்சு விரட்டு. அடுத்து ஏறு தழுவுதல் நிகழ்விற்கு இலக்கியங்கள் காட்டும் வேறு பெயர்களை குறிப்பிடுக. ஏறுகோல், எருது கட்டி. அடுத்து ஏறு தழுவுதல் குறித்து தொல்லியல் சான்றுகள் கிடைத்துள்ள இடங்களை பட்டியலிடுக. சேலம், சேலத்தில் கிடைச்சிருக்கு. நீலகிரியில் கரிக்கையூர், மதுரை கல்லூத்து மேட்டுப்பட்டி, தேனி சித்திரக்கல் புடவு, அடுத்து சிந்து சமவெளி அகழாய்வுகள். அடுத்த கொஸ்டின், பன்னாட்டு தொன்மையும் இலக்கிய வளமையும் வாய்ந்தது டேஷ் தமிழர் வரலாறு. அடுத்து வீரத்திற்கும் விளைச்சலுக்கும் செழிப்பிற்கும் செல்வத்திற்கும் தமிழர்களால் அடையாளப்படுத்தப்படுபவை மாடுகள். ஏறு தழுவுதல் டேஷ் உணர்த்தும் விளையாட்டு, தமிழரின் நாகரிகத்தை உணர்த்தும் விளையாட்டு. டேஷ் நூற்றாண்டுகள் பல கடந்தும் தமிழர் தம் அடையாளமாகவே நிறுவப்பட்டிருக்கிறது ஏறு தழுவுதல். தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவான ஏறு தழுவுதல் டேஷ் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட தொன்மை உடையதுன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட தொன்மை உடையது. ஏறு தழுவுதல் பற்றி கூறும் சிற்றிலக்கியம் கண்ணுடையம்மன் பள்ளு. ஸ்பெயின் நாட்டின் தேசிய விளையாட்டு காளை சண்டை. எருவை சாரி எவை எருதுகள் என்று அழைக்கப்படுகின்றன? ஏரில் பூட்டி உழவு செய்ய உதவிய காளை மாடுகள் எருதுகள் என்று அழைக்கப்பட்டன. அடுத்து முல்லைக்கழி ஏறு தழுவுதல் களம் குறித்த காட்சியை நம் கண்முன்னே நிறுத்தியது அது எது அப்படின்னா எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர். இந்த வரிகள் தான் முல்லைக்கழியில் ஏறு தழுவுதல் களம் பற்றிய சான்றாக விளங்குது. அடுத்து ஏரில் பூட்டி உழவு செய்ய உதவிய காளை மாடுகள் காளை மாடுகளோட வேறு சில பெயர்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. ஏர் மாடுகள், எருதுகள், ஏறுகள். அடுத்து காளைகள் மருத நிலத்து போர் வீரர்களை நிகர்த்தனவாக இருந்தன என்பதனை உரைக்கும் அடிகளை எழுதுக. அந்த செய்யுள் என்னன்னு கேட்டிருக்காங்க. நீர் எடுப்பவை, நிலம் சாடுபவை, மாறு ஏற்று சிலைப்பவை, மண்டிப்பாய்பவையாய் துளங்கு இமிழ் நல்லேற்றினம் பல களம்பும் மல்லர் வனப்பு ஒத்தன. இந்த செயல்தான் காளைகள் மருத நிலத்து போர் வீரர்களை நிகர்த்துவனாக இருக்கிறது அப்படின்றத உணர்த்துது. அடுத்து ஏரில் பூட்டி உழவு செய்ய உதவிய காளை மாடுகள் வேறு சில பெயர்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. அதே ரிப்பீட்டடாக தான் வருது. ஏறு ஏர் மாடுகள், எருதுகள், ஏறுகள். அடுத்து ஏறுகோள் பற்றி எடுத்துரைக்கும் நூல்கள் யாவை? சிலப்பதிகாரம், அது வந்து இலக்கியம். புறப்பொருள் வெண்பா மாலை இலக்கண நூல். இது ரெண்டுலையும் ஏறுகோள் பற்றிய சான்றுகள் இருக்குது. அடுத்து ஏறு தழுவுதல் பற்றி எடுத்துரைக்கும் நூல் எது? நூல் வந்து பல்லு, அது வந்து ஒரு சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. எருது கட்டி என்னும் மாடு தழுவுதல் பற்றி எடுத்துரைக்கும் நூல் கண்ணுடையம்மன் பல்லு. தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டிருக்கும் நாடு ஸ்பெயின் நாடு. இதை ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். அடுத்து மாட்டுப்பொங்கல் எதற்காக கொண்டாடப்படுகிறது அப்படின்னா, தமிழக உழவர்கள் தங்களின் உழவு சார்ந்த கருவிகளோடு அறுவடைக்கு பெரிதும் துணை நின்ற மாடுகளை போற்றி மகிழ்விக்க ஏற்படுத்தப்பட்ட விழாவே மாட்டுப்பொங்கல். காளைப்போர் இடம்பெற்றுள்ள வெளிநாட்டு சித்திரங்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. எகிப்தில் உள்ள பெனி, அதாவது ஹாசன் சித்திரங்கள், கிரிஷ் தீவுன்னு இருக்கு இல்லையா, கிரிஷ் தீவில் உள்ள கினோசஸ் என்னும் இடத்தில் உள்ள அரண்மனை சிற்பங்கள். இது ரெண்டு தான் காளைப்போர் இடம்பெற்றுள்ள வெளிநாட்டு சித்திரங்கள். சிந்து சமவெளி நாகரிக வரலாற்றில் காளை பங்கு பற்றி விவரிக்கன்னு கேட்டிருக்காங்க. சிந்து சமவெளி வரலாற்றில் காளை முக்கிய பங்கு வகிக்கிறது. என்னன்னா, இம்மக்கள் காளையை தெய்வமாக வழிபட்டதை அகழாய்வில் கிடைத்த சான்றுகள் வாயிலாக அறிகிறோம். சிந்து சமவெளி அகழாய்வில் கண்டறியப்பட்ட மாடு தழுவுதல் கல் முத்திரை ஒன்று தமிழர்களின் பண்பாட்டு தொல்லியல் அடையாளமான ஏறு தழுவுதலை குறிப்பதாக ஐராவதம் மகாதேவன் தெரிவித்துள்ளார். அடுத்து ஏறு தழுவுதலின் வேறு பெயர்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தது தான். மாடு பிடித்தல், மாடு அணைத்தல், மாடு விடுதல், மஞ்சு விரட்டு, வேலி மஞ்சு விரட்டு, எருது கட்டி, காளை விரட்டு, ஏறு விடுதல், ஜல்லிக்கட்டு. திமிலுடன் கூடிய காளை ஒன்றை ஒருவர் அடக்க முயல்வது போன்ற ஓவியம் டேஷில் உள்ளதுன்னா கோத்தகிரி, கரிக்கையூர், ஆதிச்சநல்லூர், கல்லூத்து மேட்டுப்பட்டி. எங்கே இருக்குதுன்னா கல்லூத்தி கல்லூத்து மேட்டுப்பட்டியில் இருக்குது. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுகன்னு இருக்காங்க. ஏறு தழுவுதல் தமிழகம், காளை சண்டை ஸ்பெயின், கலம்பா கர்நாடகம், எருதுகட்டி மலையாளம். இதில் தவறான பொருந்தாத இணை எருது கட்டி மலையாளத்தில். பொருந்தாததை தேர்ந்தெடு. இதுலையும் ஜல்லிக்கட்டு, மாடு விடுதல், மஞ்சு விரட்டு, சேவல் சண்டை இதில் பொருந்தாதது. அடுத்து எழுந்தது துகள், ஏற்றினர் மரபு, கவிழ்ந்தன மரபு, கலங்கினர் பலர். இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எது, எதனை பற்றி கூறுகிறதுனா கலித்தொகையில் ஏறு தழுவுதல் பற்றி கூறுகிறது. இது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஏறு தழுவுதல் பற்றி கூறும் இலக்கண நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. அடுத்து மணிமேகலை. அடுத்த டாபிக் வந்துட்டோம். மணிமேகலை பற்றின பாடம். ஐம்பே சாரி ஐம்பெருங்குழு என்பேர் ஆயிரம் சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம் தொகை சொற்கள். பழமணல் மாற்றுமேன் புதுமணல் பரப்புமேன் இடஞ்சுற்றி பொருள் விளக்குகன்னு கேட்டிருக்காங்க. இதை நம்ம ஏன் இப்படி புக்கில் இருக்க மாதிரியே கேட்குறோம் அப்படின்னா இதில் இருந்து நமக்கு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் இதை அப்படியே எடுத்திருக்கோம். இடம் வந்து கூலமாணிகன் சீத்தலை சாத்தனார் இயற்றிய மணிமேகலை காப்பியத்தில் இடம் பெற்றிருக்கிறது இத்தொடர். ஏன்னா இப்போ மணி இதை கொடுத்துட்டு இதை பழமணல் மாற்றுமேன் புதுமணல் பரப்புமேன் இது வந்து எந்த காப்பியத்தில் இருக்குது அப்படின்னாக்கா நமக்கு மணிமேகலை அப்படின்றது தெரியணும். அதுக்காக தான் இந்த ஃபுல் டாப்பிக்கும் நம்ம எடுத்திருக்கோம். ஓகே, அடுத்து இதனோட பொருள் என்னென்னா, விழாக்கள் நிறைந்த இம்மூதூரின் தெருக்களிலும் மன்றங்களிலும் பழைய மணலை மாற்றி புது மணலை பரப்புங்கள் என்று குறிப்பிடுகிறது. அதுதான் அதனோட பொருள். அடுத்து பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் டேஷ் மணிமேகலை. பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. வசி மழை, கோட்டி மன்றம், தாமம் மாழை, செற்றம் இன்பம். இதில் பொருந்தாதது செற்றம் இன்பம். ஸோ அப்போ இதை பொறுத்துக எல்லாமே நீங்கள் இதுலேருந்து எடுத்துக்கலாம். வசினா மழை, கோட்டினா மன்றம், தாமம்னா மாலை. அடுத்து ம பொருந்தாததை தேர்ந்தெடு. மறுபடியும் தூதர், சாரணர், படைத்தலைவர் இவர்கள்லாம் ஒன்றா வருவாங்க. இதில் புலவர் மட்டும் பொருந்தாதது. பின்வரும் கருத்துக்களில் மணிமேகலை நூல் கூறும் கருத்து, மணிமேகலை நூல் மூலம் என்ன கருத்து நமக்கு வெளிப்படுதுன்னா, அன்பே சிவமா? இல்லை. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் கிடையாது. பசியும் நோயும் பகையும் நீங்குக, யாதும் ஊரே யாவரும் கேளீர். இதில் ஆன்சர் வந்து பசியும் நோயும் பகையும் நீங்குக. இந்திர விழாவை குறிப்பிடும் காதை விழாவரை காதை. மணிமேகலையின் காதைகள் முப்பது. கூலம் என்பதன் பொருள் தானியம். அடுத்து இளங்கோவடிகள் சாத்தனாரை எவ்வாறு புகழ்ந்துள்ளார்? தண்டமிழாசான் சாத்தான் நன்னூர் புலவன். அடுத்து பட்டிமண்டபம் பட்டிமன்றம் இரண்டும் ஒன்றா விளக்குகன்னு கேட்டிருக்காங்க. இது ரெண்டும் ஒரே மீனிங்கா அப்படின்னு பார்க்கணும்னா, புலவர்கள் சொற்போரிட்டு வாதிடும் இடம் பட்டி மண்டபம் ஆகும். இவையே என்று பட்டி மன்றம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ ரெண்டுமே ஒன்று தான். அல்லும் பகலும் உழைப்பில் திளைக்கின்ற மக்களை உற்சாகப்படுத்தி ஓய்வு தரும் வாயில் என்னன்னா விழா. அடுத்து மக்களின் வாழ்வில் வாழ்வின் நிகழ்வுகளில் விழா தனக்கென ஒரு தனி இடம் பெறுகிறது. மணிமேகலை பெண்மையை முதன்மைப்படுத்தும் முதற் காப்பியம். மணிமேகலை கதை அடிப்படையில் டேஷ் என்று கூறுவர். சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி தான் மணிமேகலை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மணிமேகலை காப்பியத்தின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். சாத்தன் என்பது இவரது இயற்பெயர். அடுத்து சொல்லும் பொருளும். சமயக்கணக்கர் சமய தத்துவவாதிகள், பாடைமாக்கள் பலமொழி பேசும் மக்கள், குழீஇ ஒன்று கூடி, தோம் குற்றம், கோட்டி மன்றம், பொலம் பொன், வேதிகை திண்ணை, தூணம் தூண். அடுத்து தாமம் மாலை, கதலிக்கொடி கதி சாரி கதலிகை கொடி, சிறு சிறு கொடிகளாக பல கொடிகளை கட்டியது தான் கதலிகை கொடி. அடுத்து காமூன்று கொடி அப்படின்னா கொம்புகளில் கட்டும் கொடி. அடுத்து விலோதம் துணியாலான கொடி, வசி மழை, செற்றம் சினம், கலாம் போர். கலமா கலாமா இது எனக்கு டவுட்டாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் கமெண்ட்ல. துருத்தி ஆற்றிடை குறை, அதாவது ஆற்றின் நடுவே இருக்கும் மணல் திட்டு. பூம்புகாரில் இந்திர விழா எத்தனை நாட்கள் நடைபெறும்? இருபத்தி எட்டு நாட்கள். இந்திர விழா நடைபெறும் இடங்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. வெண்மையான மணற்குன்றுகள், பூஞ்சோலைகள், ஆற்றிடை குன்றுகள், மரக்கிளைகள் நிழல் தரும் தண்ணீர் துறைகள். அடுத்து விழா கொண்டாடுவதன் நோக்கம் யாது? ஒன்று கூடுதல், கொண்டாடுதல், கூடி உண்ணுதல், மகிழ்ச்சியை பகிர்தல். இதுதான் விழா கொண்டாடுவதற்கான நோக்கம். ஐம்பெரும் குழுவில் உள்ளவர்கள் யாவர்? அமைச்சர், சடங்கு செய்விப்போர், படைத்தலைவர், தூதர், சாரணர் அதாவது ஒற்றர். எண்பேராயம் குழுவில் உள்ளவர்கள் யாருன்னா கரணத்தியலவர், கரணத்திய அதாவது கணக்கு எழுதுபவர், கரணத்தியலவர், கரும விதிகள், புரோகிதர். அடுத்து யாருன்னா கனக கனகச்சுற்றம் பொருட்காப்பாளர், கடைக்காப்பாளர்னா வாயிற்காப்பாளர், நகரமாந்த மக்கள் சார்பாளர், படைத்தலைவர், யானை வீரர், இவுளி மறவர் அதாவது குதிரை வீரர். இவங்க எல்லாமே எண்பேராயம் குழுவில் உள்ளவர்கள். அடுத்து மணிமேகலை பற்றின குறிப்பு வரைகன்னு கேட்டிருக்கோம். இதுவுமே எதுக்காக இப்படி எடுத்துகிட்டு வரோம்னா, இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று மணிமேகலை. மணிமேகலை துறவு என்பதன் இது வேறு பெயர். மணிமேகலையுடைய வேறு பெயர் மணிமேகலை துறவு. இது வந்து பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம். பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம். சொற்சுவையும் பொருட்சுவையும் இயற்கை வருணைகளும் நிறைந்தது இந்த மணிமேகலை. பௌத்த சமயம் சார்புடையது. இதெல்லாம் கேட்பாங்க கொஸ்டின். மணிமேகலை வந்து எந்த சமய சார்புடையது? பௌத்த சமயம். மணிமேகலை கதை அடிப்படையில் சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி என்றும் கூறுவர். இது முப்பது காதையாக அமைந்துள்ளது. சீத்தலை சாத்தனார் பற்றின குறிப்பு வரைக. மணிமேகலை காப்பியத்தின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். சாத்தன் என்பது இவரது இயற்பெயர். தானிய வணிகம் செய்ததால் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் என்று அழைப்பர் இவரை. இவரின் வேறு பெயர் தண்டமிழ் சாத்தான், தண்டமிழ் புலவன். கிபி இரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். சீத்தலை சாரி திருச்சி சீத்தலையில் பிறந்து மதுரையில் வாழ்ந்தவர் சீத்தலை சாத்தனார். பின்வரும் கருத்துகளில் மணிமேகலை நூல் கூறும் கருத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. இது இப்போ ஏற்கனவே பார்த்தோம். அன்பே சிவம், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், பசியும் பகையும் நீங்குக, அதுதான் வந்து இதனோட கருத்து. அடுத்து பொருந்தாதனை தேர்ந்தெடு. தூதர், சாரணர், படைத்தலைவர், புலவர். ரிப்பீட்டடாக வருது. இளங்கோவடிகள் சாத்தனாரை எவ்வாறு புகழ்ந்துள்ளார் அப்படின்னா சந்தமிழாத்தான் சாத்தன் அன்னூர் புலவர். பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் மணிமேகலை. சாரி, இது ஏற்கனவே ரிப்பீட்டடாகவே வருது. ஓகே, இதோட மணிமேகலை முடியுது. அடுத்து உள்ளத்தின் சீர் அகழாய்வுகள் பற்றின டாபிக் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டேஷ் தோன்றி பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்து விட்டன மனிதன். அகழாய்வு டேஷ் முழுமை பெற உதவுகிறது. வரலாறு. வணிக அறிவியல் டேஷ் பெருகுவதற்கான பொருட்களை கண்டுபிடி கண்டுபிடிக்கிறது மூலதனத்தை. இயற்கையோடு இணைந்த பண்பாட்டு வாழ்க்கை நம்முடையது என்பதை அறிவதே மக்கள் அறிவியல். அடுத்து எதற்காக தமிழகத்தின் தொன்மையான பகுதிகளை அகழாய்வு செய்தல் இன்றியமையாதது? இன்றும் பண்பாட்டு அளவில் சிறந்த வாழ்வை வெளிப்படுத்திய தமிழர்களின் வரலாற்றை அறிந்து கொள்ள தமிழகத்தின் தொன்மையான பகுதிகளை அகழாய்வு செய்தல் இன்றியமையாதது. அதாவது தமிழர்களின் வரலாற்றை அறிந்து கொள்வதற்காக தான் நம்ம வந்து அகழாய்வு செய்கிறோம். அகழாய்வு செய்தல் என்பது என்ன? தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலப்பகுதியில் செதுக்கி செதுக்கி ஆராய்தல் தான் அகழாய்வு செய்தல். அகழாய்வில் கிடைத்த பொருட்கள் எவற்றையெல்லாம் உணர்த்துகின்றன? நம் வாழ்ந்த காலத்தை மட்டுமன்றி நமது வரலாற்றையும் உணர்த்துகிறது. பட்டி மண்டபம் பற்றிய செய்திகளை கூறும் இலக்கியங்கள் சிலப்பதிகாரம், திருவாசகம், மணிமேகலை, கம்பராமாயணம். இந்தியாவில் கண்டு கண்டுபிடிக்கப்பட்ட கல்லாயுதம் எதுன்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு ராபர்ட் ப்ரூஸ் ப்ரூஸ்புட் என்னும் தொல்லியல் அறிஞர் சென்னை பல்லாவரம் செம்மன்மேட்டு பகுதியில் எலும்பையும் கற்கருவியையும் கண்டுபிடித்தார். இந்த கருவிதான் இந்தியாவில் கண்டெடுக்கப்பட்ட முதல் கல்லாயுதம். அது எப்போ கண்டுபிடிச்சார்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு. எங்கு நடைபெற்ற அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அடுத்து எதற்கு அகழாய்வில் சான்றுகள் ஆவணங்களாக திகழ்கின்றன அப்படின்னா தமிழர்களின் உணவு, உடை, வாழிடம் முதலியன இயற்கையை சிதைக்காத இயல்புகளை கொண்டவை என்பதற்கு அகழாய்வில் கண்ட சான்றுகளே ஆவணங்களாக திகழ்கின்றன. எதற்கு அகழாய்வு துணை நிற்கின்றது அப்படின்னா மக்கள் அறிவியல் என்கிற மகத்தான மக்கள் அறிவியல் சாரி மக்கள் அறிவியல் என்கிற மகத்தான சிந்தனையை புரிந்து கொள்வதற்கும் நமது பண்பாட்டின் மேன்மைகளை இன்றைய தலைமுறை எடுத்துக்கொண்டு சிறப்பாக வாழ்வதற்கும் அகழாய்வுகள் துணை நிற்கின்றது. அடுத்து அறிவியலின் வகைகளை கூறுகன்னு கேட்டிருக்காங்க. இரண்டு வகைகளை கொண்டுள்ளது, வணிக அறிவியல், மக்கள் அறிவியல். பட்டி மண்டபம் என்ற சொல் பயின்று வரும் இலக்கியங்களை அடிகளாக கூறுக. அதாவது சிலப்பதிகாரத்தில் எப்படி கூறுறாங்க அப்படின்னா, மகத தன் நாட்டு வாழவாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் அப்படின்ற அடிகள் வந்து எதில் இருக்குதுன்னா சிலப்பதிகாரத்தில். அடுத்து மணிமேகலையில் பட்டி மண்டபத்து பாங்கு அறிந்து ஏறுமின் அப்படின்றது மணிமேகலையில் இருக்குது. அடுத்து திருவாசகத்தில் இருக்கிற செயல் பார்த்திங்கன்னா பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியேனையே அப்படின்றது திருவாசகத்தில் இடம்பெற்றிருக்கிற செய்யுள். அதாவது பட்டிமன்றம் என்ற சொல் பயின்று வரும் அடிகள். அடுத்து கம்பராமாயணத்தில் என்ன சொல்லியிருக்குது? பண்ண அரும் கலைத்தெறி பட்டிமண்டபம். ஓகே, இது கேட்பாங்க உங்களுக்கு, இந்த செய்யுளெல்லாம் கொடுத்து இது எந்த செய்யுளில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு. ஸோ அதனால் அதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. பின் வருவனவற்றில் தவறான செய்தியை தரும் கூற்று. இதில் நாலு கூற்று இருக்குது. என்னது? அரிக்கமேடு அகழாய்வில் ரோமானிய நாணயங்கள் கிடைத்தன கிடைத்தன அப்படின்றது கரெக்டு. புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது, இதுவும் கரெக்டு. அடுத்து எட்டு பத்து ஆகிய எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது, இது தவறு. இதுதான் தவறான செய்தி. அடுத்து பட்டி மண்டபம் பற்றிய குறிப்பு மணிமேகலையிலும் காணப்படுகிறது, இதுவும் கரெக்டு. அடுத்து அறிவின் வெளிப்பாடாய் திகழ்வது ஆய்வு. பல்லாவரத்தில் ந ஆய்வு நடந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு.
ஸோ இதோட இந்த டாபிக் முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வேறு என்ன டாப்பிக்கில் நம்ம வீடியோ போடலாம் அப்படின்றதையும் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இன்னும் என்ன மாதிரியான வீடியோஸ் போடலாம் அப்படின்றதையும் நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.